Dear friends and children, நான் gold three eight seven eight சேனல்லேருந்து பேசுகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு மியூசிக் வீடியோ போட்டு. இப்போ நீங்கள் இங்கே பார்க்கலாம். இசையியல் ராக லட்சணம் பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் நான் வந்து ஸ்ரீரஞ்சனி ராகத்தை பற்றி போட்டிருந்தேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கானடா. கானடா ரொம்ப ஃபேமஸான ஒரு ராகம், இனிமையான ராகம், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ராகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். கானடா நிறைய சாங்ஸில் வந்து ராக மாளிகையில் ஒரு ராகமாக வரும். அது இல்லாமல் தனி பாடல்கள் கூட நிறையா இருக்குது. வாங்க இயலிசை பார்க்கலாம். ஆரோகணம் சரி க ம த நி சா ச நி ச த ப ம ப க ம ரி சா. இதில் வந்து இன்னொரு ஆரோகணம் சரி ப க ம த நி சா. அது இந்த ஆரோகணத்தை கேட்டாவே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், அலைப்பாயுது இல்லையா? சரி ப க ம த நி சா சா நி ப ம க ம ரி சா. அதுதான் இந்த ராகத்தினுடைய அழகே. வந்து இது கரகரப்பிரியாவுடைய ஜன்யம், உங்களுக்கே தெரியும். அந்த ரீ டு காவன் பிரயோகம் வர்ற இடமெல்லாம் அவ்வளோ இனிமையாக இருக்கும். இது சரி க ம த நி சா சா நி ச த ப ம ப க ம ரி சா ப க ம ரி சா. அந்த காவெல்லாம் நல்ல ஒரு கமகம் கொடுக்கணும். அருமையான ராகம் இது. இருபத்தி ரெண்டாவது மேளமாகிய கரகரப்பிரியாவுடைய ஜன்யம் ஷாடவ வக்ர சம்பூர்ண ராகம். ஷாடவ வக்ர சம் வக்ரகதி ரெண்டு இடத்துல வருது. சனி சதா பம ப க ம ரி ச, ரெண்டு மூணு இடத்துல வக்ரகதி வருது. அருமையான ஒரு ராகம், இனிமையான ஒரு ராகம். கானடாவிலேயே கூடவே ஒட்டிகிட்டே ட்வின்ஸ் மாதிரி வருது தர்பார். அடுத்து வர்றது தர்பார் ராகம்தான். நான் உங்களுக்கு அதையும் சொல்கிறேன். ரெண்டும் சேர்ந்து தர்பாரி கானடான்னு கூட வரும். அவ்வளோ இனிமையான ராகம் தர்பாரி கானடா. ஆரோகணம் கானடா, அவரோகணம் தர்பாரி. இல்லை ஆரோகணம் தர்பார், அவரோகணம் கானடா, அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. நான் அடுத்த ராகம் சொல்லும்போது தர்பார் தான் வருது, அதை சொல்கிறேன். சரி, இப்போ ஆரோகணத்தில் பஞ்சமம் வர்ஜம். பஞ்சம் இல்லை, சரி க ம ப த நி ச அப்படி வரும். பா இல்லாதனால சரி க ம த நி சா அப்படி வருது.
அவரோகணத்தில் ஆரோகணத்தில் பஞ்சம் வருஷம் ஷட்ஜம் சதுஸ்ருதி ரிஷபம் சாதாரண காந்தாரம். நான் சொன்னேன் இல்லையா, ரீ டு கா ஒன், அது வந்தாவே அந்த இனிமையும் அந்த கமகமும் சேர்ந்து அவ்வளோ அழகாக வரும். சதுருஷி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தெய்வதம், கைசிகி நிஷாதம் ஆகிய சுரங்கள் வருகின்றன. நீ அந்த காவும் நீயும் அந்த பிரயோகம்தான் நமக்கு இந்த ராகத்துக்கு நல்ல ஒரு இனிமையை கொடுக்கும். ஜீவஸ்வரங்கள் எதுன்னு கேட்டால் க த நீ மூணுமே. இதில் தா வந்து தாவன் தா டு ரெண்டுமே பாஷாங்க ஸ்வரமாகவும் வரும் சில பிரயோகங்களில், அதை நாம் பார்க்கலாம். ஞாசஸ்வரங்கள் ரி க ப த, சரி ப க மத நி சா அப்படி வரும் இல்லையா, சரி ப க மத நி சா. கிரகஸ்வரங்கள் ரி நி. சரி, இதர அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாமா? ஆரோகணத்தில் தைவதமும் அவரோகணத்தில் காந்தாரமும் அழுத்தமாக தீர்க்கமாக வரும். இது இந்த ராகத்திற்கு அழகை கொடுக்கிறது. காவும் தாவும் நல்ல தீர்க்கமாக பாடணும். சரி ப க மத நி சா அப்படி ம ப க நி ச த த நி ப சரி ச சரி ப க ஆகிய சிறக்கோர்வைகள் இந்த ராகத்துக்கு இனிமையை கொடுக்கின்றன. சனிப்பா தனி தனிப்பா இவை விசேஷ சஞ்சாரங்கள். சில இடங்களில் அந்தரகாந்தாரத்தின் சாயையும் காக்கலி நிஷாதத்தின் சாயையும் காணப்படுகிறது. கா ஒன்றா இந்த ராகத்தில் வரும், ஒரு சில இடங்களில் அந்த சாயை வரும் அப்படிங்கிறாங்க. அந்த கா வர்றதுனால சாயை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நேரமும் பாடலாம், பக்தி சுவை நிரம்பியது. விரிவான ஆலாபனைக்கு இந்த ராகம் இடம் தராது. ஏன் சொன்னீங்கன்னா அவரோகணத்தில் வக்கரகதி நிறைய இடத்துல வருது, மூணு இடத்துல. அதனால் இதில் விரிவான ஆலாபனைக்கு இடம் தராது. நுண்ணிய சுருத்திகளும் கமகங்களும் எவ்வாறு கையாளப்பட வேண்டும் என்பதற்கு இந்த ராகத்தின் அமைப்பு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. சின்ன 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 சங்கதிகளை எப்படி கமகத்தோடு பாடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ராகம் ஒரு நல்லதொரு எடுத்துக்காட்டு. நிசரீ ரே சரி பக, பார்த்தீங்களா? நிசரீ ரே சரி பக மரி ச நி ச க ரி ச நி ச ரி ச நி ச த நீ ச. இந்த மாதிரி வர்ற இந்த சின்ன சின்ன சங்கதிகள், இந்த கமகங்களெல்லாம் எப்படி பாடணுங்கிறதுக்கு இந்த ராகம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நி சரி ரீ சரி ப க கமதாத கமதாத மத நி சரி ச ச நி ப ம ப த நி ப ம ப க. இதெல்லாம் இந்த ராகத்தில் வர்ற இந்த கமகங்களுக்கு சின்ன சின்ன கமகங்கள் எப்படி சங்கதியோடு பாடணும். கமதாத மத நி சரி ரி சரி ப க கமரி ச நி ச க ரி ச நி ச ரி ச நி ச த த நி ப ம ப த நி ப ம ப ம க ம ரி ச நி ச க ரி ச நி ச ரி ச நி ச த நி ச. இந்த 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 சஞ்சாரத்தை பாடும்போது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அலைப்பாயுதே. ஓகேவா? இல்லையா? வர்ணம் ரொம்ப அழகாக இருக்கும். நின்னை கோரி அருமையான வர்ணம் இருக்குது. அதை கூட நீங்கள் பாருங்கள். இல்லாட்டா உங்களுக்கு நான் உங்களுக்கு லெசன்ஸில் போடுறேன். ஓகேவா? இப்போ சஞ்சாரம் பார்த்தீங்களா? நி சரி ரே சரி பக மரி மரி ச நி ச க ரி ச நி ச ரி ச நி ச த நி ச நி ச ரி ரி ச ரி ப க க ம த த ம த நி ச ரி ச ச நி ப ம ப த நி ப ம ப க க ம த த ம த நி ச ரி ரி ச ரி ப க க ம ரி ச நி ச க ரி ச நி ச ரி ச நி ச த த நி ப ம ப த நி ப ம ப ம க ம ரே ச நி ச க ரி ச நி ச ரி ச நி ச த நி ச. அப்படி சஞ்சாரம் ரொம்ப அழகாக இருக்கும். சரி, இப்போ நாம் இசை வடிவங்களை பார்க்கலாம். இதில் முதல்ல வர்றது தானவர்ணம். நின்னை கோரி. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. இல்லை இனிமேல் உங்கள் குரு சொல்லிக் கொடுக்கலாம். வர்ணம் நின்னை கோரி ஆதி திருவொற்றியூர் தியாகையர். ஓகேவா? இன்னொரு வர்ணம், அடுத்தால வர்ணம் ரொம்ப அழகாக இருக்கும்.
நேரே நிமித்தி அடத்தாளம் ராமநாதபுரம் ஸ்ரீனிவாச ஐயங்கார். நான் வேணால் உங்களுக்கு ஒரு தடவை ஒரு வீடியோவில் போடுறேன். அடத்தாளம் வரணும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மா வர இடமெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கிருத்தி சுக்கியவரோ ஆதி தியாகராஜ, ஸ்ரீநாரத ரூபகம் தியாகராஜ, ஜெகதாபிராமா வீணைக்குப்பையர், ஜாவளி சாருமதி சாபுத்தாளம், தில்லானா கௌரி நாயக்கா அப்படிங்கிற தில்லானா சிம்மநந்தன தாளம் மகா வைத்தியநாத ஐயர், பதம் மையல் கொண்டேன் அப்படிங்கிறது ரூபகம் தி லக்ஷ்மண பிள்ளை, கிருத்தி நடன சபை சாதி கோபாலகிருஷ்ண பாரதியார், ராமநாம தியானம் ஆதி கந்தசாமி புலவர், இன்பம் என்பதில்லையே ஆதி பாபநாசம் சிவன், இதயம் படைத்ததை ரூபகம் பெரியசாமி தூரன், எனக்கொரு வழியுமே சாபு பெரியசாமி தூரன், வீர உறுதி தருவாய் ஆதி சுத்தானந்த பாரதியார், திருப்புகழ் நிலவினிலே தீஸ்ர ரூபகம் அருணகிரிநாதர், விந்தனூரி மிஸ்ர ரூபகம் அருணகிரிநாதர். இவையெல்லாம் இசை வடிவங்கள், இப்போ இம்பார்ட்டண்ட்டான இசை வடிவங்கள் தான் இருக்குது. இன்னும் நிறைய இசை வடிவங்கள் துக்கடாலாம் இருக்குது. அதை நீங்கள் பாடும்போது கவனிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்கள் கொஞ்சம் பார்ப்போம். திரை இசை பாடல்களில் நிறைய இந்த ராகம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் ராகம்னு சொல்லலாம். ரக்தி ராகம், அதாவது இனிமையை கொடுக்கக்கூடிய ஒரு ராகம். அதனால தான் இதுக்கு ரக்தி ராகம்னு பேர். அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே, உன்னானந்த மோகன வேணு கானமதில். இதே சங்கதி நிறைய போடலாம். உன்னானந்த மோகன வேணு கானமதில் அலைபாயுதே கண்ணா, அப்படி போகலாம். நிறைய சங்கதி வரும், படிங்க. அடுத்தது மருகோ மருகோ மருகையி சோறுகோ சோறுகோ சோறுகையி, அது ஒன்று. நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். அது பொன்மேனி உருகுதே, அதுவும் இந்த ராகம். முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, உள்ளம் ஒரு வாகுதி உன் கண்ணாலே.
அது பூமாலை வாங்கி வந்தாய் பூக்கள் இல்லையே, தினம் தினம் பூமாலை. இது வந்து ஆரோகண கிரமத்தில் மட்டுமே அமைந்த ஒரு பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் கல்யாணின்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் கானடான்னு சொல்கிறாங்க. பாருங்கள். காற்றே என் வாசல் வந்தாய், இது வந்து தர்பாரி கன்னடா ரெண்டும் சேர்ந்து. தர்பாரி கன்னடாவில் எக்கச்சக்கமான பாடல்கள் இருக்குது திரையிஸில். கொஞ்சம் சலங்கை ஒலி கேட்டே நெஞ்சில், அது ஒரு பாட்டு. இன்னொன்று ஒரு ஃபேமஸான பாட்டு, ஒரு நாள் போதுமா, அது வந்து ராகமாளிகை, அதில் வர ஒரு வரி, என் பாட்டு தேனடா, கானடா பரவாயில்ல, கானடா என் பாட்டு தேனடா இசை தெய்வம் நானடா அப்படி முடிப்பார். அதில் லாஸ்ட்டாக வர ராகமாளிகையில் வர ராகம் வந்து இந்த கானடா. பெண்ணில்லாத ஊரிலே ஒரு பூ பூப்பதில்லை, அது ஒரு சாங்கு. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இதெல்லாம் வந்து தர்பாரி கானடா. மஞ்சள் வெயில் மாலையிலே பாட்டு. நினைத்தாலும் பார்த்தாலும் இனிக்கும் அன்பே, இது பழைய படத்தில். அழகே அழகே எதுவும் அழகே, மழையும் அழகு துளியும், இன்னொரு மழை மட்டுமா அழகு, விழும் துளி கூட ஒரு அழகு, அப்படி வரும். இதில் வரும். இதயம் ஒரு கோவில் அதில் உதயம் ஒரு பாடல், அது ஆடிடுவோம் அன்பினாலே. இதெல்லாம் தர்பாரி கானடாவில் வர சாங்ஸ். அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்றுப்படை தனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. திருமால் பெருமைக்கு நிகரேது. அது வந்து ராகமாளிகை, அதில் வந்து நிறைய ராகங்கள் வரும். அதில் ஒரு ராகம் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயண, தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம், தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம். இப்படி நிறைய கானடா, தர்பாரி கானடா சாங்ஸ் இருக்குது. நீங்கள் இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் இந்த சாங்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு மெயினாக கொடுக்க வேண்டியது க கானடா ராகத்தினுடைய இசை பற்றிய இந்த இலக்கணம். அதுதான் நான் மெ மெய்யாக கொண்டு வந்து உண்மையாக கொடுக்கணும்னு நினச்சேன். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இந்த ராகம் புரிஞ்சிருக்கும். திரைப்பட பாடல்கள் இன்னும் நிறையா இருக்குது, நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? என்னுடைய இந்த channel gold three eight seven eight channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். அன்புடன் lkn, அதுவும் என்னுடைய சேனல் தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அழகான தர்பார் ராகத்தை பற்றி போடுறேன். மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ், மியூசிக் படிக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எபிசோடில் பாய்.